சம்மனம் என்றால் என்னவென்று தெரியுமா சங்கடங்களைப் போக்க சம்மணமிடுங்கள் நாம் பொதுவாக எப்பொழுதும் காலை தொங்க வைத்து அதிகமாக அமர்ந்திருக்கிறோம் இரண்டு சக்கர வாகனத்தில் பயணிக்கும் பொழுது பேருந்தில் ரயில் வண்டிகளில் சினிமா தியேட்டரில் பள்ளிகளில் அலுவலகங்களில் வீடுகளில் சோபாக்களில் கட்டில் நாற்காலி இப்படி நன்றாக யோசித்து பார்த்தால் நாம் அதிக நேரமாக காலை தொங்க வைத்துக் கொண்டே இருக்கிறோம் இப்படி காலை தொங்க வைத்து அமர்வதால் நமக்கு பல உடல் உபாதைகள் உருவாகிறது இதற்கு காரணம் என்னவென்றால் காலை தொங்க வைத்து அமரும்பொழுது நமது உடலில் இரத்த ஓட்டம் இடுப்பிற்கு கீழ்ப்பகுதியில் மட்டுமே அதிகமாக செல்கிறது நாம் காலை மடக்கி சம்மணம் போட்டு அமரும்பொழுது இடுப்புக்கு மேலே இரத்த ஓட்டம் அதிகமாகவும் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது நமது உடலில் இடுப்புக்கு கீழே உள்ள கால்களுக்கு நடக்கும் மட்டும் இரத்த ஓட்டம் சென்றால் போதும் மிக முக்கியமான உறுப்புகளாகிய சிறுநீரகம் கணையம் நுரையீரல் மூளை கண் காது ஆகியவை இடுப்புக்கு மேல் பகுதியில்தான் இருக்கிறது எனவே ஒருவர் காலை தொங்கப் போடாமல் சம்மணங்கால் போட்டு அமர்ந்திருந்தால் அவருக்கு சக்தியும் ஆரோக்கியமும் அதிகமாக கிடைக்கிறது எனவே சாப்பிடும் பொழுதாவது கீழே உட்கார்ந்து காலை மடக்கி அமர்ந்துதான் சாப்பிட வேண்டும் ஏனென்றால் இடுப்புக்கு கீழே இரத்த ஓட்டம் செல்லாமல் முழு சக்தியும் வயிற்று பகுதிக்குச் செல்லும் பொழுது நமக்கு ஜீரணம் நன்றாக நடைபெறுகிறது சாப்பிடும் பொழுது காலை தொங்க வைத்து நாட்காலியில் அமர்வதனால் இரத்த ஓட்டம் வயிற்று பகுதிக்குச் செல்லாமல் காலுக்கே அதிகமாக செல்கிறது இந்திய வகை கழிவறை செல்லும்போது மட்டும்தான் காலை மடக்கி அமர்கிறோம் யூரோப்பியன் கழிவறையில் அமரும் பொழுது குடலுக்கு அதிக அளவு அழுத்தம் கொடுத்தால் மட்டுமே கழிவு வெளியேறும் அதனால் தான் இப்பொழுது சிறுகுழந்தைகள் கூட யூரோப்பியன் வகையினை பயன்படுத்துவதால் அவர்களால் தரையில் சுக ஆசனத்தில் அமர்வதற்கு முடியாமல் தவிக்கிறார்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள் உங்களால் சம்மணங்கால் போட்டுக்கூட தரையில் உட்கார முடியவில்லை என்றால் இந்த உடம்பை எந்த அளவிற்கு கெடுத்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் எனவே முடிந்தவரை காலை தொங்க வைத்து அமர்வதை தவிருங்கள் எனவே யூரோப்பியன் வகை கழிவறைகளைத் தவிருங்கள் கட்டிலிலோ ஷோபாவிலோ அமரும்பொழுது சம்மணம் இட்டே அமருங்கள் சாப்பிடும் பொழுது தரையில் ஏதாவது ஒரு வெறுப்பை விரித்து அதன்மேல் சம்மணங்கால் போட்டு அமர்ந்து சாப்பிட்டால் சாப்பாடு நன்றாக ஜீரணிக்கும் சில வீடுகளில் அதற்கு வாய்ப்பில்லை என்று இருந்தால் டைனிங் டேபிளில் அமர்ந்து காலை மடக்கி வைத்து அமர்ந்து சாப்பிட்டுக் கொள்ளுங்கள்